கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் லூக்கா இருபத்தி ஒன்று பத்தொம்போது. உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. இங்கே லூக்கா டாக்டர் சொல்கிறாரு, நம்முடைய ஆத்துமாக்களை எப்படி காத்துக்கொள்ள வேண்டுமா? பொறுமையினால். இன்றைக்கு இந்த பொறுமை இல்லாததுனால அநேக கொலை கொள்ளையெல்லாம் நடக்குது. கொலைகள், சூசைட் பண்ணிக்கிறாங்க, பொறுமை இல்லை. அதுதான் பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன் சொல்கிறார். ஆகவே ஆவியின் கனிகளில் ஒன்று நீடிய பொறுமை. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு வேண்டியது நீடிய பொறுமை. ஆக இந்த உதாரணத்துக்கு யாக்கோபுல சொல்றாரு, பயிரிடுகிறவனை குறிப்பிடுறாரு. பயிரிடுகிறவன் அதனுடைய பலனை காண்பதற்காக என்ன செய்யறான்னா, அவன் பொறுமையாக காத்திருக்கிறான்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்படி இருக்க சகோதரரே, கர்த்தர் வருமளவும் நீடி பொறுமையா இருங்க. இதோ பயிரிடுகிறவன் பூமியின் நற்பலனை அடைய வேண்டும் என்று முன்மாறியும் பின்மாறியும் வருமளவும் நீடிய பொறுமையோடு காத்திருக்கிறான். பாருங்க, அவன் நீடிய பொறுமையோடு காத்திருக்கிறான்னு சொல்லி நம்ம வாழ்க்கை நடைமுறையில் இருக்கிற காரியங்களை வைத்து சத்தியத்தை நமக்கு ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறார், அதை நமக்கு அறிவிக்கிறார். அதுதான் யோபு குறித்து சொல்றாரு. அதே யாக்கோப்புல, பொறுமையாக இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்கிறோமே, யோபின் பொறுமை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், கர்த்தருடைய செயலின் முடிவும் கண்டிருக்கிறீர்கள், கர்த்தர் மிகுந்த உருக்கமும் இரக்கமும் உள்ளவராயிருக்கிறாரே. அது பாருங்க, யோபு எவ்வளோ இழப்பு வந்தது, கஷ்டம், சோதனைகள், ஆனாலும் தளர்ந்து போகலை, நீடி பொறுமையாக இருந்தார். முடிவில் இரட்டத்தினான ஆசீர்வாதத்தை அவர் பெற்றுக்கொண்டார். ஆகவே இன்றைக்கி நமக்கு தேவை பொறுமை. ஆகவே அந்த பொறுமையோடு கூட நம்ம வெற்றி வாழ்க்கையை நடத்துவோம். கர்த்தர் நமக்கு உடனிருந்து நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. ஆண்டவருடைய பிள்ளைகளாக எங்களுக்கு இருக்க வேண்டியது பொறுமை. ஆவியின் கனியில ஒன்று நீடிய பொறுமை. பொறுமையை குறித்து யோபை பற்றி பார்த்தோம், பயிரிடுகிறவனை குறித்து பார்த்தோம். ஆகவே அப்படிப்பட்ட பொறுமை எங்களுக்கு தந்து வழிநடத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.